ஆண்டிமடம் அருகிலுள்ள வல்லம் கிராமத்தில் சமயபுரம் பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் மாரியம்மனுக்கு பால்குடம் எடுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகிலுள்ள வல்லம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் பக்தர்கள் ஆண்டுதோறும் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்து சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நடந்து செல்வது வழக்கம். இதனையொட்டி இன்று பக்தர்கள் பால்குடம், அக்னி சட்டி, பூங்கரகம், முளைப்பாரி எடுத்து பம்பை உடுக்கை முழங்க மாரியம்மன், காளியம்மன், வெங்காளியம்மன் போன்ற வேடங்களை அணிந்து நடனமாடியபடி வல்லம் பெரிய ஏரியிலிருந்து பக்தர்கள் விரதம் இருந்து பால்குடம், கரகம், அக்னி சட்டி எடுத்துக்கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக வந்து கோவிலை அடைந்தனர். இதனையடுத்து அம்மனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. இதில் சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
பத்தி பறந்தத பாருங்கடி,
பறந்தத பாருங்கடி, பாவை பற்றி பறந்ததை பாருங்கடி.
பழம் போல நம்ம ஒரு மாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கடி.
பழம் போல முத்து மாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கடி.
கோவை பறந்தத பாருங்கடி, நல்ல கொடிய பறந்தத பாருங்கடி.
கோவை பறந்தத பாருங்கடி, கோவை கொடியும் பறந்ததை பாருங்கடி.
கோவை பழம் போல நம்ம ஒரு மாரிக்கு கொழுத்து மின்னல பாருங்கடி.
கோவை பழம் போல முத்து மாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கடி.
கத்திரி புத்தத்தை பாருங்கடி, கத்திரி கலந்து புத்தத்தை பாருங்கடி.
பாருங்கடி, கத்தரி கலந்து புத்ததை பாருங்கடி.
கத்திரிக்குங்க நம்ம ஒரு மாரிக்கு காசு விளையாட்ட பாருங்கடி.
கத்தரிக்குங்க முத்து மாரிக்கு காசு விளையாட்ட பாருங்கடி.
நந்தவனத்திலே நாலு கிளி நகரி.